ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம்பா. இப்போ வந்து நான் ரொம்ப நாள், அதான் ஒரு வாரம் ஆயிடுது. எப்பயுமே வந்து ஃபுல் வீடியோ போடுறதுக்கு ஒரு வாரம் ஆயிடுது. நான்வெஜ் எதுவும் செய்யலை. சண்டே செஞ்சுருந்தா போட்டிருப்பேன். எங்கள் மூத்தார் ஒருத்தர் இறந்துட்டாரு, அதனால் பங்காளி மூத்தார் இறந்துட்டாரு. அதனால் வந்து நான் போட முடியல. அப்புறம் நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற அரிசி தான்ப்பா, பொன்னி அரிசி தான் அது. நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் வேக வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா பல பலன்னு வடிச்சிட்டு நம்ம சாதம் வடித்து எடுத்துக்க போகிறோம். அதை நல்லா கொஞ்சம் அரை வேக்காடு வச்சுட்டு இப்போ காயெல்லாம் அரிஞ்சிட்டேன். பன்னீருக்கு வந்து நம்ம இப்போ மசாலா போட்டுக்கலாம். அதை பொரிச்சு தான் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸில் போட போகிறோம். அதனால் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாம். பன்னீரில் தூள் உப்பு போட்டுக்கலாம்ப்பா. போட்டாச்சு. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி போட்டேன், ரொம்ப கிடையாது, கொஞ்சம் தான். நான் வந்து சோயா சாஸு இதெல்லாம் இல்லாமல் தான் செய்ய போகிறேங்க. மிளகு தூள் போட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், ஏன்னா நம்ம வந்து சோயா சாஸ்லாம் போட்டால் பிடிக்காது உங்களுக்கு, அதனால் போடல. சாதம் வெந்துடுது, அதை வடிச்சிடணும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், கொஞ்சம் தான், அவ்வளோதான். நல்லாயிருக்கும் அது பொரிச்சு எடுத்தா அதுக்காக. இப்போ இதில் வந்து நான் இதுக்கு போகிறதுக்கு சின்னதாக பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, இது வந்து வெங்காயத்தாள். அதில் பின்னாடி இந்த வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன், கூட கொஞ்சம் பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான்ப்பா. நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பெசரி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறின உடனே நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ நம்ம சாதத்தை வடிச்சிக்கலாம். இது வந்து அப்படியே ஊறிக்கின்னு இருக்கட்டும்பா. பையன் நான்வெஜ் செய்யலை நான்வெஜ் செய்யலைன்றான். சரி செய்யக்கூடாது அப்படின்ட்டு சரி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இதை வச்சுக்கலாம். இப்போ சாதத்தை வடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சாதம் வேகக்கூடாது. சாதம் வடிச்சிட்டு வந்துடுறேன். நம்ம சாதம் வந்து இதில் கொட்டிக்கலாம்.
ஏன்னா இது வந்து நல்லா ஆறுனா தான் அது வந்து வேற வேறையாக இருக்குது. நல்லா பள பளன்னு இருக்கு பாருங்க சாதம். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருந்து வச்சு பண்ணிக்கலாங்க. இதை பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா இருக்குது பாருங்க. ஒன்று ஒட்டுதா பாருங்க ஜல்லிக்கண்டியில். அவ்வளோதான். இந்த மாதிரி வடிச்சிக்கணும் சாதம். நம்ம வீட்லேயே கூட நம்ம வச்சு நல்லா வெந்தும் இருக்குது சாதம். இது பாருங்க, நல்லா வெந்துச்சு. அவ்வளோதான். இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு வடிச்சோம்னா நல்லா இருக்கும் சாதம். அவ்வளோதான். சாதம் வடிச்சிட்டோமா, சாதம் வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம இதுலேயே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பன்னீரை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை பொரிச்சு எடுத்துக்கினா அப்புறம் இதெல்லாம் வதக்கலாம். நான் இந்த சோயா சாஸ் எப்பயுமே ஊற்ற மாட்டேன். பசங்க ஸ்கூல் போகிறப்ப கூட ஊற்ற மாட்டேங்க. அதை கட்டி கொடுத்தேன், அப்போ கூட நான் அதெல்லாம் ஊற்றுறதில்ல. அப்படியே தான் செய்வேன். மிளகுத்தூள் கூட கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் அந்த காயில் காரத்துக்கோசம் போடுவேன். அதுதானே தவிர நான் மற்றபடியாக சோயா சாஸ்லாம் ஊற்ற மாட்டேன். மாயின் வந்து ஒரு வாட்டி ஊற்றினேன், அது ஊற்றினா பிடிக்கவே இல்லைன்றாரு அவர். அதெல்லாம் எது ஊற்றுற, வீட்டில் அரிசிலே செய்ய வேண்டியது தானே சாப்பாடு, இது நம்ம வடிக்கிற சாதத்துலேயே செய்ய வேண்டியது தானே, பிரியாணி அரிசி தான் செய்யணும்னு இல்லை அப்படின்னு திட்டுவார். அதனால சரி, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். என்ன கீரைப்பா இருக்குப்பா? ஒரு கத்தை சிரிக்கிற வாங்க இருக்குது, நாளைக்கு வாங்கிக்கிறேன். சொரக்காய் கூட ஒண்ணு இருக்குது, அப்புறம் காலி ஆன பிறகு வாங்கிக்கிறேன். ஐயோ, இங்க பாருங்க, பேசிட்டு சொல்லி என்ன காஞ்சிச்சு. கடலை எண்ணெய் தான்ப்பா நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா வேற எண்ணெய் இல்லை, கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான், அது ஆகட்டும். இப்போ இது பொரிச்சு எடுத்துக்கணும்ப்பா. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சாப்பிட்டா அப்படியே சும்மா மெத்துன்னு இருக்குது. அது மாதிரி பொரிச்சிங்கன்னா தான் நம்ம சாப்பாடுல லாஸ்ட்டில் போட்டுக்கிறதுக்கு அதை அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம வச்சு செஞ்சுக்கலாம். ஏன்னா அது பொரிச்சதுனால ஒரு மாதிரி கருப்பாயிடுது, அதனால தேவையில்லை. இது வேற எதுனா பண்ணிக்கலாம். அதை இதில் வச்சு இப்போ நம்ம இதில் வந்து பண்ணிக்கலாம். சும்மா வந்து வந்து போட்டுக்கினே இருக்கணும். அவ்வளோதான்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயெல்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இஞ்சி பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து இப்போ இதில் சேர்க்க போகிறேன். அது வதங்கின உடனே வெங்காயம் சேர்க்க போகிறேன். நைட் டின்னர் எங்கள் வீட்டில் ஃப்ரைட் ரைஸ்ப்பா. ஏன்னா ஒன்று என்ன செய்யுதுன்னா செய்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஒன்றும் செய்ய முடியல. அதனால் இதுதான் செய்ய போகிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதா? ஆ, தெரியுதா? வதங்கட்டும். வேர்த்து போக போக என்ன ஆகுதுன்னா மயக்கம் வருது. வேர்த்து போகக்கூடாதுன்னா மயக்கம் வருது. சுத்தமாக வேர்த்து போச்சு. இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயத்தாள் லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஸ்லோவாக எரியுதுன்னு நினைக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிச்சுங்க வெங்காயம். நல்லா தெரியும் வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம கோஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான காய்கறி அரிஞ்சிக்கங்கப்பா. நான் சாதத்துக்கு தேவையானது அரிஞ்சிக்கிறேன், அவ்வளோதான். 3 பேருக்கு எவ்வளவோ அதுக்கு தேவையானது அரிஞ்சிக்கிறேன். காய் நிறைய போட்டால் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, அதனால் காய் நிறைய தான் போடுவேன் நான். இப்போ கேரட் போட்டுக்கலாம். பீன்ஸ் போடல, பீன்ஸ் வந்து கொஞ்சம் வேகாது. இதெல்லாம் வந்து சீக்கிரம் வெந்துடும். பீன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் அதுக்கு பதில் தான் குடமிளகா போட்டிருக்கேன். இப்போ கேரட் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அலசி அரிஞ்சு வச்சிட்டேன்ப்பா. இப்போ பச்சை மிளகாயும் கொட்டி, இந்த குடமிளகாயும் கொட்டிடலாம். குடமிளகா அரிஞ்சு வச்சிடலாம். நம்ம இது வந்து காய் வந்து எண்ணெயில தாங்க, நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம சாதம் கலர்றப்போனா கூட போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு. எனக்கு தெரிஞ்சது நான் ஃப்ரைட் ரைஸ் இப்படி தாங்க செய்கிறேன். நல்லா தான் இருக்கும். ஆனால் பாஸ்மதி ரைஸில் கூட செய்கிறேன். இது இன்னைக்கு வந்து என்னால் போய் வாங்கி வர முடியல. வீட்டில் இருக்கிறது செஞ்சிருவேன். காலையில் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் செய்வேன். இப்போ தான் செய்யவே முடியறதில்ல, லேட் ஆகுது. இப்போ இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம்.
அந்த கலர் போகாமல் இருக்கிறதுக்கு பச்சை கலராகவே இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாம். அது ஒரு பெரிய செஃப் சொன்னது, அதை நான் வந்து காப்பி அடிச்சிட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம இதே நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுனாக்கா நம்ம முட்டை பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அதில் போட்டுக்கலாம். சிக்கன் பொரிச்சு எடுத்து வச்சு போட்டுக்கலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸாக செய்யலான்னு இருந்தேன். ஏங்க 16 நாள் முடிஞ்சாதான் இப்போ ஓடி இப்போ ஆயிடுச்சு, 9 நாள் ஆயிடுது. அடுத்த புதன்கிழமை நடப்பு, வியாழக்கிழமை காரியம், அது முடிச்சுட்டு வரேன். ஃபோன் வந்துன்னே இருக்குது. இன்னொரு மூத்தார் வேறு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு. போய் இன்னைக்கு கூட பார்த்துட்டு வந்தேன். அவரு ரொம்ப இதுவாக இருக்கார். ஸ்டான்லியில் தான் சேர்த்து வச்சுருக்காங்க. போயிட்டு வந்தேன். அவர் இவரோட அண்ணன், எங்கள் வீட்டுக்காரோட சொந்த அண்ணன். அதுமாரி என்ன பண்ணுறது, ஒன்று பண்ணால் இப்போ நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. காய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உங்களை கூட பேசினா மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் தான் நம்மளுக்கு இதுக்கு காரமே. போட்டாச்சு. எனக்கு என்னன்னு தெரியலங்க, தலை சுத்துது அப்படியே. நிறைய பேர் அந்த இதுவும் போடுவாங்க, நான் போட மாட்டேங்க. லாஸ்ட்லேயும் நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம காய்கறிங்க வந்து நம்ம ரொம்ப வேகலாம் கூட சாப்பிடலாம். பீன்ஸ் மட்டும் போட்டோம்னா அது சரி வராது. அதனால நான் பீன்ஸ் போட மாட்டேன் அவ்வளோவா. இது இருந்தால் போட்டிருப்பேன். அது காலிஃப்ளவர், அது நம்ம தண்ணி கொதிக்க வச்சு பாதி வேக வச்சு எடுத்து போட்டு வதக்கி செய்யலாம். அது இல்லை. நல்லா சூப்பராக பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. வாசனையும் நல்லா இருக்குதுப்பா, செம்மையாக இருக்குது. இது பன்னீர் வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போ அவ்வளோதான்ப்பா. ரொம்ப இதுவாகிடுச்சுன்னா வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு 5 நிமிஷம் அந்த பச்சையாக இருக்கிறது ராவாக இருக்கிறது போடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிட்டு சாதம் போட்டுக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சது.
இந்த வீக்லி ரெசிபி கேட்பாங்க, இதுதான் இன்னைக்கு வாரத்தோட ரெசிபி எனக்கு தான். இப்போ நம்ம வந்து சாதம் போட்டுக்கலாம்ப்பா. போட்டுட்டு லாஸ்ட்டாக, ஆனால் நல்லா நிஜமாவே பளபளன்னு இருக்குது சாதம், நல்லா வெந்து இருக்குது, பளபளன்னு இருக்குது. அதுதான் தண்ணி ஊற்றணும் போல. அது தண்ணி எண்ணெய் ஊற்றி வச்சதுனால அப்படி இருக்குது போல. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சாதம் போட்டுக்கலாம். மீதி இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் சாதத்தை. காலைல தயிர் இருக்குது, சாப்பிடுவார் அவரு, அதனால தான் சாதம் எக்ஸ்ட்ரா வச்சேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஃப்ரைட் ரைஸ், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம் வாங்க. யார் யாருக்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான்ப்பா, போகிறோம். அதுக்கு தேவையானது இது அப்படியே வச்சிடலாம், தண்ணி ஊற்றி வச்சிடலாம் சாதம். அந்த இது ஏன்னா தண்ணி எப்பயுமே ஊற்றி வைக்கணும் சாப்பாடு வீட்டில். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கரெக்டாக 3 பேர் சாப்பிட்ற மாதிரி சாதம், இது உப்பு, காய் எல்லாமே, பன்னீர் எல்லாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் சாதம் இதில் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மிளகு தூள் போட்டுக்கலாம் லாஸ்டில். அவ்வளோதான். மிளகு தூள் தான் வந்து இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது ஃப்ரைட் ரைஸ்க்கு. சோயா சாஸ் எல்லாம் போடுறாங்க தான், அது எனக்கு பிடிக்கல, போடல. அது இன்னும் ஒரு ஒரு பாட்டில் வாங்கி வச்சு கீழே எடுத்து ஊற்றினேன். ஏன்னா அது போடக்கூடாதுன்றாங்களா, அதனால நான் போடுறதில்ல. அப்போ நம்ம கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாமே சோயா சாஸ் எல்லாம் போட்டினா அப்படின்ட்டு வேணான்றாங்க, அதனால நான் போடல. இப்போ நம்ம வந்து பன்னீர் போட்டுக்கலாம்ப்பா. பன்னீர் போட்டுக்கலாம். பன்னீரும் நிறைய வெங்காயத்தாள் போட்டுக்கலாம். பாருங்க, நான் செய்யறத ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, செய்யறது நல்லா இருக்குன்னுட்டு. நல்லா இல்லைனாலும் சொல்லிடுங்கப்பா. பாஸ்மதி ரைஸ்ல செஞ்சா கூட இவ்வளோ அழகா இருக்காதுங்க, அவ்வளோ டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம், ரொம்ப இதுவாயிடுச்சு எனக்கு உடம்பு. கலரும் பாருங்க, சும்மா நம்ம இதுல தருவாங்க பாருங்க ஹோட்டல்லாம், அந்த மாதிரி இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்கப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்சது செஞ்சுட்டேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் நைட் டின்னர் வந்து ஃப்ரைட் ரைஸ், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்ப்பா. வாங்க சாப்பிட்லாம். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துறேன், ஏன்னா உப்பு பத்தாது இல்லை, அதனால.
என் பையன் இதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. உண்மையை சொல்லணும்ல. சரியா இருக்குது, தலையாட்டிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்குது. மிளகு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சூடாகணும் சாதம், அவ்வளோதான். இப்போ சாப்பிட மாட்டேங்க, மணி ஆகல. பையன்லாம் வந்தாதான் இதுக்குள்ளே சாப்பிட முடியாது. அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதான், லைவ் போடணும் வேறு, அதனால தான் சீக்கிரம் முடிச்சுட்டு ஓடுறேன். அப்புறம் முடிச்சுட்டு வந்துலாம் இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு லேட் ஆகும், காயெல்லாம் அரியறதுக்கு. அவ்வளோதான், சுத்தமாக ஸ்லோ வச்சிட்டேன். ஏன்னா இந்த பன்னீர்லாம் ஊறும், கொஞ்சம் நேரம் செஞ்சு வச்சோம்னா பன்னீர்லாம் ஊறும், அதனால தான். அவ்வளோதான்ப்பா, சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வரைக்கும் ஒட்டுச்சா பாருங்க, அந்த அளவுக்கு கரெக்டான பதம் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். கரெக்டாக செஞ்சாச்சு. என்னோட சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் இது செஞ்சு காட்டல நான், இது புதுசாக தான் செஞ்சுருக்கேன், பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா எல்லாமே செஞ்சதை தான், இது மட்டும் நான் செய்யலை, அதனால தான் இன்னைக்கு புது ரெசிபி தான் இது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன பசங்க தெரியாதவங்க கற்றுக்கோங்கப்பா, தெரிஞ்சவங்க நல்லா சமைக்கிறவங்க நாங்களும் தான் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் தெரியாதவங்களுக்கு இது நான் போட்டிருக்கேன், பார்த்து கற்றுக்கோங்க. கற்றுக்கின்னு சமைச்சு பார்த்துட்டு, நான் சமைச்ச மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கப்பா. ஓகேவா? ஃப்ரைட் ரைஸ் அவ்வளோதான்ப்பா. பாய். நான் லைவ் வேறு மணி ஆயிடுச்சு, லைவ் போடணும்ப்பா. பாய், குட் நைட். மணி 7:30 ஆயிடுச்சு. Good night.